கை நடுக்கம் போன்ற நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாக ஒரு எளிய முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் இரண்டு முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள்: பேரிச்சைப்பழம் 3, அத்திப்பழம் 2, பால் 100 ml. இரவு உணவு சாப்பிட்ட பிறகு பேரிச்சை, அத்திப்பழம் மற்றும் பால் சேர்த்து சாப்பிட வேண்டும். அத்திப்பழம் சாப்பிடும்பொழுது விதைகள் அதிகமாக இருக்கும். அந்த விதைகளை மென்று சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல பலன் கிடைக்கும். இந்த முறைகளை வாரம் 2 முறை அல்லது 3 முறை சாப்பிடலாம். அமுக்கரா கிழங்கு. அமுக்கரா பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். உடலில் உள்ள நாடி நரம்புகளை வலுப்படுத்தும் சக்தி இந்த மூலிகைக்கு உண்டு. அமுக்கரா பொடியை 2 கிராம் எடுத்து சூடான பாலில் கலந்து சூடு ஆறிய பிறகு உணவுக்கு பின் சாப்பிட வேண்டும். காலை இரவு இருவேளை சாப்பிடலாம். நல்ல பலன் கிடைக்கும். இந்த அமுக்கரா பொடியை தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு ஒரு வேளை என 2 மாதங்கள் சாப்பிடலாம். கை நடுக்கம் போன்ற நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கி நரம்புகள் வலுப்படும், உடல் வலுப்படும், உடல் தளர்ச்சி நீங்கும்.